வணக்கங்க. இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பயிர் வந்து பாசிப்பயிர். இந்த பாசிப்பயிரோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, பாசிப்பயிர் வந்து 60 நாள்லேருந்து 90 95 நாள் வரலும் வரக்கூடிய பயிர். 60 நாளில் மொத்த பயிரும் ஒரே நேரத்தில் விளைச்சலுக்கு வந்து நம்ம வந்து நெல் அறுவடை செய்கிற இயந்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அதன் மூலமாகவே அறுவடை செஞ்சு எளிமையாக செய்யக்கூடிய வெறும் 60 நாளுங்க அல்லது 65 நாள் செய்யக்கூடிய ஒரு பயிர் வந்து பச்சை பயிர். அதில் முக்கியமான ரகம் என்ன? MH 421. MH 421. இந்த ரகத்தோட முக்கியத்துவம் என்ன? இந்த ரகம் வந்து ஒரு காயில் 11லேருந்து 14 காய் இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு காய் இருக்கிற மாதிரி வெடிக்காத. இப்போ 65 நாளில் நீங்கள் எடுக்கணும். ஒரு நாள் 2 நாள் கூட போனாலும் அது வெடிக்காது, அப்படியே இருக்கும். ஒரே நேரத்தில் விளைச்சலுக்கு வந்துடும். எல்லாம் ஆன்லைனில் கிடைக்குங்க, பக்கத்தில் இருக்க பெரிய கடைகளில் கிடைக்கும். MH 421. இதோட முக்கியத்துவம் என்ன? இதை போட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த விதமான மேட்டு நிலங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு ஒரு பருவமழை கிடைச்ச உடனே இதை தூவி நம்ம இதில் ஒரு விவசாயம் பண்ணலாம். ஏக்கருக்கு 8 கிலோ. இன்னும் கொஞ்சம் அடர் நடவாக போடணுங்க, 10லேருந்து 12 கிலோ கூட போடுவாங்க ஒரு சில பேர்லாம். ஏன்னா நெருக்கமாக இருக்க இருக்க பயிர்களோட எண்ணிக்கை கூடுங்க. அதாவது ஒரு அளவுக்கு மேலே கூட்ட வேண்டியதில்லை. நம்ம வந்து ஒரு வருஷத்துக்கு இன்னொரு வருஷத்துக்கும் ஒரு அடி வச்சுருப்போம். பயிருக்கு பயிர் 10 சென்டிமீட்டர் வச்சுருப்போம். இந்த ஒரு அடிங்கிறத முக்கால் அடியாக மாற்றுறது. அப்போ வந்து நமக்கு 8 கிலோங்கிறது 12 கிலோவாக தேவைப்படும். அப்படி செய்யும்போது பயிர்களோட எண்ணிக்கை கூடும். மிஷினில் ஓட்டுறப்ப நமக்கு நல்ல சரியான அளவில் அதை அறுவடை செய்ய வாய்ப்பு இருக்கும். இப்படிலாம் செய்யும்போது நம்ம நிச்சயமான ஒரு லாபத்தை நம்ம பார்க்க முடியுங்க. ஒரு இடத்துலேருந்து முழுமையான காய்களை நம்ம அறுவடை செய்ய முடியும். இல்லை எனக்கு அப்படி இல்லைங்க, வேறு ரகங்கள் நம்ம பார்க்கலாம் அப்படின்னா கோ 8ன்னு ஒரு ரகம் இருக்குங்க. வம்பன் 4, வம்பன் 5 அப்படிலாம் ரகம் இருக்குது. அதெல்லாம் எப்படி அப்படின்னா 60வது நாள்லேருந்தே காய் எடுக்கலாம். இன்றைக்கி ஒரு காய் எடுக்கிறது, 10 நாள் கழித்து காய் எடுக்கிறது, அப்புறம் 10 நாள், அப்புறம் 10 நாள், 90 நாள் வரல எடுக்கலாங்க. இல்லைன்னா 60 நாளுக்கு அப்புறம் 15வது நாள், 75வது நாள், திருப்பி 90வது நாள், 2 தடவை காய் எடுத்துக்கலாம்.
அதுவும் நல்ல ரகம்தான். ஆனால் அது 2-3 தடவை கையில் தான் எடுக்க முடியும். இதுதான் அந்த பாசிப்பயிர். ஆனால் இது ரொம்ப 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 எளிமையான பயிருங்க. இந்த காலத்தில் பண்ணலாம். அதாவது கோடை காலத்தில் பண்ணக்கூடிய, அதிக வெயில் இருக்க நேரத்தில் பண்ண, இப்போலேருந்து ஆரம்பித்து ஜனவரி மாதம் வரையிலும் பண்ணக்கூடிய சிறப்பான ரகம் ஒரு பயிர். எங்கெல்லாம் மேட்டு பாத்தி மேட்டு ரகங்க மேட்டு இடம் இருக்கோ, அதாவது கீழே கன்னியாகுமரி நாகர்கோவிலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா ராதாபுரம், நீங்கள் அப்படியே வந்தீங்கன்னா விருதுநகர், திண்டுக்கல், தேனி, எல்லா மேட்டுப்பகுதி நிலங்கள் இருக்குது பார்த்தீங்களா, எல்லாத்துலேயும் மானாவாரியாக போடலாம். மானாவாரியாக போடுறதுக்கப்புறம் உங்களுக்கு தண்ணி இருக்குன்னா இரவையாகவும் போட்டுக்கலாம். ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். விளைச்சல் உங்களுக்கு சர்வ சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20,000 குறைஞ்சபட்சமோ. இன்றைக்கி சர்வசாதாரணமாக நல்ல விலை போகுதுங்க. 70 ரூபாய் 80 ரூபாய் அப்படி விலை போகுதுங்க. நீங்கள் தாராளமாக 25,000லேருந்து 30,000 ரூபாய் ஒரு ஏக்கருக்கு எடுக்க முடியும். அதான் பச்சை பயிரோட முக்கியத்துவம். நல்ல டிமாண்ட் இருக்குங்க. எப்போவுமே ஒரே விலை தான். இன்னும் சொல்லப்போனால் விலை குறையாது, கூட தான் செய்யும். பருப்புகள் நல்ல உருட்டையாக பெருசாக ஒரே மாதிரி இருந்ததுன்னா அதையுமே நீங்கள் தரம் பிரிக்கலாம். அதுக்கான இயந்திரங்கள்லாம் இருக்குது. அந்த இயந்திரத்தை வச்சு தரம் பிரிச்சுக்கிட்டிங்கன்னா, ஒரே மாதிரி விதைகளை வச்சுக்கிட்டிங்கன்னா கூடுதல் விலை கிடைக்கும். இரண்டாம் தரம், சின்னது பெருசாக இருக்கக்குள்ள இரண்டாம் தரம், அதிகமான நிலம் போடுறவங்க, உதாரணத்துக்கு 20 ஏக்கர் 40 ஏக்கர் அப்படி போடுறவங்களாம் தரம் பிரிக்கணும். தரம் பிரித்து நீங்கள் விற்றீங்கன்னா அதிகமான லாபம் கிடைக்கும். விதைக்காகவும் விற்பனை பண்ணலாம், உணவுக்காகவும் விற்பனை பண்ணலாம். ரொம்ப எளிமையான சாகுபடிங்க. முக்கியமாக திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆரம்பித்து திருவள்ளூர், வெள்ளூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, சேலம், ஈரோடு, நாமக்கல் எல்லா பகுதியிலையும் வரக்கூடிய ஒரு சிறப்பான பயிருங்க பச்சை பயிர். அதிகமான விளைச்சல் கிடைக்கக்கூடிய ரகம். ரொம்ப எளிமையானது. இயற்கை முறையில் பண்ணலாம். அதிக செலவு இல்லைங்க. நல்லா கொடுக்க கொடுக்க நல்ல லாபம் வரும். செஞ்சு பாருங்கள். மீண்டும் சந்திப்போம்.